ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் கைமாறின்மை என்ற தலைப்பில் 8வது பாடலில் நனவினும் பிழையே செய்தேன் நாயினும் கடையேன் அந்தோ, கனவினும் பிழையே செய்தேன் கருணைமா நிதியே நீதான், நனவினும் குறியாத ஆண்டாய் நின் அருட்பெருமை தன்னை வினவினும் சொல்வார் காணேன், என் செய்வேன் வினையனேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பெருமான் ஒரு பிழையும் செய்யாதவர். பெருமான் வினயனே. நாம் செய்கின்ற பிழையை தன்மேல் ஏற்றிக்கூறும் தயவு மாநிதி அவர். வினை என்பது நாம் செய்த செயலின் தொகுப்பு கர்மா எனப்படும். இந்த வினை பிறவிகள் 7 வகை. இது 4 வகை தோற்றம். முக்குண வயப்பட்டு, அதாவது சத்துவ ராஜச தாமச குண வயப்பட்டு 4 வகை பிறவி, 4 வகை தோற்றம், 7 வகை பிறவி, முக்குண வயப்பட்டு 4 7 28, 28 3 84 லட்சம் தாவர சங்கமங்களாக உள்ளது. இதனை மாணிக்கவாச சித்தர் சிவபுராணத்தில் பொல்லாவினையேன் புகழும் பாதை ஒன்றறியேன், புல்லாகி பூடாகி மரமாகி புழுவாகி பல்விருகமாகியும் பறவையாகியும் பாம்பாகியும் கல்லாத மனிதராகியும் பேயாயும் கணங்களாயும் வல் அசுரராகியும் முனிவர்களாகியும் தேவர்களாகியும் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடி கண்டுண்டு வீடு விட்டேன் என்கின்றார்.
நம் வள்ளல் பெருமான் எழுவகை பிறவிகளில் இப்பிறவி எய்திடினும் எய்துகே என்கின்றார். ஆக இந்த உயர்ந்த பிறப்பு மானிட பிறப்பு என ஔவையார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. பிறந்தக்கால் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, நயந்தக்கால் தானமும் தவம் செய்தல் அரிது, தானமும் தவம் செய்தவர்க்கே வானவர் வீடு வெளிவிடுமாமே என்றார். அப்படி வானவர் வீடு என்று சொல்லப்படுகின்ற இந்த ஆன்மா பக்குவப்பட்டு கடவுள் திருக்கூட்டத்தில் உள்ளது. அப்போ இது செய்த தவத்தாலும் தானத்தாலும் வினையை போக்கிவிட்டது. அப்படிப்பட்ட ஆன்ம அணுதான் வள்ளலார். சான்றாக மெய்யருள் வியப்பு 5034ஆம் பாடலில் யாது கருதி என்னை ஆண்டது ஐயா வையவோ, ஞானம் அடி பொழு துணைக்கு உவந்து தொழும்பு செய்யவோ, ஓதும் கடவுள் திருக்கூட்டம் அனைத்தும் அடிமை அல்லவோ, உடையாய் அவர்க்குள் எனையும் ஒருவன் என்று சொல்லவோ. இதனை மகரிஷி இருந்தேன் காயத்தை எண்ணிலி கோடி என்பார். இதனை மகாதேவ மாலை 93ஆம் பாடலில் தன்னை மறந்து அருளமுத உண்டு தேக்கும் தகவுடையார் திருக்கூட்டம் சார்ந்து என்கின்றார். இதற்கு முன் உள்ள வழிபாடும் சாகா கல்விதான். ஏன் பூரணமாகவில்லை எனில் அது ஒரு சுயநலம். அந்த ஆன்மா நற்கதி அடைய ஆண்டவரிடத்தை மட்டும் அன்பு செய்து நற்கதி பெற்று திருக்கூட்டம் சார்ந்தது. அந்த திருக்கூட்டத்திலிருந்து உலக உயிர்கள் படும் துன்பம் கண்டு இந்த ஆன்மா வள்ளலார் உலக உயிர்கள் துன்பத்தை போக்க வேண்டும் என இறைவனிடம் விண்ணப்பம் செய்து கொண்டே உள்ளார். சான்றாக நடராஜபதி மாலை 26ஆம் பாடலில் மண்ணுயிரெல்லாம் கழித்திட நினைத்தனை என இறைவன் கூறுகிறார். அதனால் இறைவன் இவரை 5091ஆம் பாடலில் அடியனாக்கி, பிள்ளையாக்கி, நேயனாக்கி, அடிகளாக்கி, அதாவது தாசாமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் கடந்து ஆக்கி கொண்டாய் என்னை அவலம் நீக்கிய. அவலம் என்பது மரணம். கடவுள் திருக்கூட்டத்தில் உள்ளவருக்கும் அவர்கள் தவத்தால் பெற்ற ஆற்றல் காலம் முடிந்தால் பிறக்கணும் என்று உறுதிபட கூறுகிறார். சன்மார்க்கத்தில் உள்ளவர்களுக்கும் மரணம் உண்டு என்கின்றார். மூவரும் முனிவரும் முக்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயலனக்கு அளித்தனை எனவும், சுத்த சன்மார்க்கத்துக்கு உள்ள அனுபவம் கண்டத்துக்கு கீழ் உள்ள தவம், அது 6 ஆதாரம் கடந்து முத்தி நிலை. முத்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும், இது மூவிரு நிலையின் முடிநடு முடிமேல் ஓவர விளங்கும் ஒருமைமை பொருள். அதாவது ஓவர என்பது நீங்குதல் இல்லாது ஆன்மாவுடன் இணையும். 6 ஆதாரம் கடந்த நிலை முத்தி நிலை. இது சமய சன்மார்க்கத்தில் சத்துவ குண நிலையை பயிற்சி பெற்று அடைந்ததாக நம் பெருமான் கூறுகிறார். இதற்கு மேல் சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம். அதாவது இது நிராதாரம் வரை சென்றனர். எழுநிலை மிசையை இன்புருவாகி வலுநிலை நீக்கு வயங்குமை பொருளே. வலுநிலை என்பது எவ்வித குற்றமற்ற ஆன்மா உலக உயிர்கள் இன்புற தான் கண்ட யோக ஞான அனுபவம் அவர்கள் விளங்க விளக்கி கூறியதுதான் வேத ஆகமம். இதனை நம் பெருமான் மத சன்மார்க்க நிர்குண நிலை என கூறுகிறார். இதற்கு மேல் நவநிலை, ஏகாதச நிலை, திரையோதச நிலை, ஈரன் நிலை என கண்டத்திற்கு மேல் அனுபவம் உள்ளது என அகவலில் குறிப்பிடுகிறார். மேலும் அவர்களும் புருவமத்தியை நோக்கித்தான் தவம் செய்தனர். இது சன்மார்க்க அனுபவம் எனவும் 5346ஆம் பாடலில் எம்பொருள் எம்பொருள் என்றே சொல்லும் எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே என்கின்றார். அவர்கள் அதற்கு மேல் சென்றுள்ளனர், ஆனால் போக முடியவில்லை என அட்டகம் 3ஆம் பாடல், 4ஆம் பாடல், 5ஆம் பாடல், 6ஆம் பாடல், 7ஆம் பாடல் உறுதி செய்கிறது. யாராக இருந்தாலும் சரி, பூமியில் பிறந்து விவகாருண்ய ஒழுக்கம் மூலம் மேல் வீட்டு சாவியை இங்கே பெற்றுத்தான் அங்கே போய் திறந்து உள்ளே போக முடியும். இதுவரை முத்தி நிலை சித்தி நிலை அடைந்தவர்களும் காலம் முடிந்தால் பிறக்கணும் என உறுதியாக கூறுகிறார் 5352ஆம் பாடலில். பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரீர். இதுவரை வந்த நெறியெல்லாம் உள்ளடக்கிய சுத்த சன்மார்க்க பெருநெறி களி 5000க்கு மேன்மேல் வழங்கும். இதனை 5345ஆம் பாடலில் தருநெறி எல்லாம் உள் வாங்கும் சுத்த சன்மார்க்கம் என்று ஒரு தனிப்பெரு கொண்டு ஓங்கும் திருநெறிக்கே சென்று பாரி. இது 6 அந்தம், அதாவது காலாந்தம், யோகாந்தம், போதாந்தம், நாதாந்தம், வேதாந்தம், சித்தாந்தம், இந்த 6 ஆந்தம் கடந்த சுத்த சன்மார்க்க நிலை எனவும், நிலத்த இறைவனின் தெய்வ நெறியாகிய பெருநெறி உலக உயிர்களை துன்பங்கள் கருதி உலக உயிர்கள் படும் துன்பங்களை கருதி கடவுள் கூட்டத்திலிருந்து இந்த ஆன்மா, அதாவது வள்ளலார் அவரை வருவிக்க உற்று தயவு நெறியை வெளிக்கொணர்ந்து உலக உயிர்கள் யாவும் இன்பமடைய வள்ளலார் மூலம் இறைவன் தயவு புரிந்துள்ளார்.
சுத்த சன்மார்க்கம் என்பது இறைவன் வேறு தான் வேறு அல்ல, இரண்டும் ஒன்று என்ற உணர்வை வருவித்து எல்லா உயிரையும் எத்துணையும் பேரமுதாறு ஜீவதயவு புரிந்து நம்முள் காண வேண்டும். இது பெருமானின் இறை அருள் அக அனுபவம். இதனை சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கின்றார். நனவினும் பிழையே செய்தேன் நாயினும் கடையேன் அந்தோ. நம் குருநாதர் இறைவர் இவருக்கு கொல்லா நெறியே குருவருள் இனியென பல்கால் கூறியதால் அதை கடைபிடித்த நம் பெருமான் எந்த பிழையும் செய்யாதவர். நாம் செய்கின்ற பிழையாவும் தான் செய்ததாக பெருமான் கூறுவது வழக்கம். நனவினும் சாக்கிரம் என்பது நினைவு நிலை. புருவமத்தியில் 36 தத்துவங்கள் செயல்படும். ஜாக்கிரதையா போய் வா என்போம். அப்போ விழிப்பு நிலையில் சொப்பனம், கனவு, இது கண்டத்தில் அறிவு கருவி செயல்பட்டு கருவி நீங்களாக என 26 தத்துவமும் செயல்படும். சுளுத்தி உறக்கம், இருதயம், சித்தம், பிராணன் உயிருக்கு உயிர் செயல்படும். துரியம் பேருறக்கம், கொப்புளில் உயிர் செயல்படும், பிராணன் புருடன். துரியாதீதம் தூங்காத தூக்கம், மூலாதாரத்தில் உயிர் மட்டும் தனித்து செயல்படும். ஆன்மா விழிப்பு நிலை, மற்ற அறிவுக்கருவிகள் அதன் செயல்பாடு, தொழிற்கருவி அதன் செயல்பாடு, வாயுக்கள் 10, அந்தக்கரணம் 4 ஆக 35 செயலிழந்து ஆன்மா மட்டும் விழிப்பு நிலை இருக்கும். புருவ மத்தியே ஜாக்கிரதா ஸ்தானம், விழிப்பு நிலையில் எந்த குற்றமும் புரியவில்லை. கனவினும் எந்த பிழையே செய்தேன். காரணம், விழிப்பு நிலையில் கண் கண்ணோட்டம் பெற்று ஜீவதயவு புரிய புரிய நல்வினை கூட கூட தீவினை எரிந்துவிடும். நாயினும் கடையேன், நாயினும் கடையேன். என் அறிவு விளங்கிடப்பட்டுள்ளது. நாய் என்கின்ற நாயகன் உள்ளிருக்க வெளியில் உள்ள மாயையைக் கண்டு ஈ என பல்லிழுத்து செல்லாமல் நாயினிடம் உள்ள நுட்ப அறிவை போன்று என் நுட்ப அறிவை பயன்படுத்த குறிப்பறிவு, மெய்யறிவு, அருளறிவு ஜீவதயவால் பெற்று வாளறிவாகிய ஆன்ம இயற்கை உண்மை அறிவை பெற்றேன் என்கின்றார். கருணைமா நிதியே, நீதான் நனவினும் குறியாத ஆண்டாய், நின் அருட்பெருமை தன்னை வினவினும் சொல்வார் காணேன் என் செய்வேன் என்கின்றார். நம் பெருமான் எந்த வகை செய்தியில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கு இல்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கிருந்தால் பின்னர் என்ன செய்வேன், பந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என விண்ணப்பம் செய்த வண்ணம் இருக்கின்றார். மேலும் பெருமான் 12/4/1872 அருளிய உண்மை பத்திரிகையில் எல்லோரும் அவரவர் தங்கள் தங்கள் அனுபவத்திற்கு தக்கவாறு பெரும்பதியின் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். நான் அந்த பெரும்பதியின் அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெற எவ்வித தடையும் இல்லை. இது சத்தியம் என கூறுகிறார். இதில் ஜீவநாயம் கூறி சமரச சுத்திய இந்த இடத்தில் ஜீவநாயம் கூறி சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கின்றார். ஆக இறைவன் தன்னை யாருக்கும் காட்டவில்லை. முதன் முதலில் ஜீவகாருண்ய ஒழுக்க வல்லபத்தால் கண்டவர் நம் பெருமான் ஒருவரே. அதனால்தான் உன்னை பற்றி யாரை கேட்டாலும் சொல்வாரில்லை என உறுதிபட கூறுகிறார். பெருமான் எதற்குமே ஆசைப்பட்டவர் இல்லை. அவர் வேலை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளுக்கு அன்னவரயம் செய்து ஆண்டவரிடத்து அன்பு மட்டும் கொண்டார், அவ்வளவுதான். இவர் அவரிடம் எதுவும் கேட்டதில்லை. இவர் செய்த உபகாரத்தால் இவருக்கு ஆற்றல் கூட கூட இறைவனின் உபகார சக்தி தானே வந்து கூடியது. அதனால்தான் நம் பெருமான் அருள்ஜோதி தெய்வம் என ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருள்ஜோதி ஆணேன் என்ற அரையப்பா முரசு என்றும் தெளிவுபட கூறுகிறார். இவர் மட்டும் ஏன் ஆட்கொண்டதென்றார், இவர் செயலனைத்தையும் அருளொளியால் காண ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கினார். அதனால் இறைவன் தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை இவர் கையில் கொடுத்தார். அதனால் இவர் அருள்ஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, உம் அருட்சார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு என உறுதிப்பட கூறுகிறார். நாமும் நம் பெருமான் கூறிய வழியில் 100% உறுதியாக நின்று நாம் தினசரி ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி நின்றால் நாம் பாடுபட்ட வரை பலனடையலாம். இது சத்தியம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.